ஃபைனல் செக்ஷனுக்கு வந்துட்டோம். குழந்தையா இருந்தோம், அதுக்கப்புறம் கர்மா ஆக்டிவேட் ஆயிடுச்சு, எதோ பண்ணுறோம். திடீர்னு கடவுளை நம்பினா நமக்கு பிரச்சனை சால்வ் ஆகிடுமா அப்படி இப்படின்னு போராடுறோம். ஸோ அப்போது கடவுளை பற்றி நிறைய சிந்தனைகள் வருது. அது எப்படியெல்லாம் வரும், அதுக்குண்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இறந்த வாட்டி என்ன நடக்குது, நம்ம ஆளுங்கெல்லாம் சில காமெடியாக சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களே, அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இறந்த பின் சடங்குகள். இந்து சமயத்தில் மட்டும்தான் சடங்குகள்னு பார்த்துட்டு என்ன பண்ணுவோம்னா, கல்யாணத்துக்கு எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இறந்துட்டாலும் என்னென்னவோ பண்ணிகிட்டு இருப்போம். சார், இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மனிதன் மட்டும் ஒரு வித்தியாசமான ஒரு பிறவி, மிக மிக வித்தியாசமான ஒரு பிறவி. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த உடல்ல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் வழியா உயிரும் சக்தியும் இணைந்து செயல்பட வைக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு உயிரினத்துக்கும் கிடையாது. மற்ற உயிரினங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது அதுவே அதுக்கு ஒரு பெனிஃபிட். எப்படின்னா, அதனால இந்த உடலை விட்டு போகணும் அப்படின்னா ஒன்று அதுவா போயிட முடியும். ஒரு பட்டாம்பூச்சி எங்கேயாவது பகலில் துடி துடிச்சு சாகிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்க்கவே முடியாது. சரியா ஈவினிங் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார அதுவாக எங்கேயாவது பறந்து போய் அப்படியே கீழே விழுந்து இறந்துடும். ரொம்ப சிம்பிளாக இறந்துடும். ஒரு எறும்பு தண்ணியில் தூக்கி போடுங்க, within fraction of second try பண்ணோம், அப்படியே உயிரை விட்டுரும், அப்படியே இறந்து போய் விழுந்துடும். அதில் நிறைய விதமான எறும்புகள் இருக்குது. இந்த கருப்பாக சாமி எறும்புன்னுவாங்க, சின்னதாக இருக்கும், கடிக்காது அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் சுல் எறும்பு இருக்கும், பெரிய எறும்பு இருக்கும். பெரிய எறும்புலாம் போட்டோம்னா எங்கே போட்டிங்கனாலும் நீந்திட்டு வெளியே வந்துடும். அந்த சுல் எறும்புன்னு சொல்லுவோம், அதுவும் அதே மாதிரி கேரக்டர். ஆனால் அந்த சாமி எறும்பு சின்னதாக இருக்கும், கடிக்கவே கடிக்காது. அந்த எறும்பு பார்த்தீங்கன்னா தூக்கி தண்ணியில் போடுங்க, அப்படியே செத்து போயிடும். தன்னுடைய உடலை ஈஸியாக விடுறதுக்கு உண்டான டெக்னாலஜி அதுக்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனால் மனிதனுக்கு மட்டும் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளை கொடுத்து அதன் மூலமாக உயிரோட்டம் ஓடுவதனால அதனால தான் நம்ம ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம அந்த மற்ற உயிரினங்கள்லாம் எதை தெரிஞ்சிக்க முடியாதோ அதை விட ஒரு படி அதிகமாக தெரிஞ்சிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி எப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ஸ்ட்ரக்சர் நம்ம கொடுத்துருக்கு. அப்போ எங்கே பெனிஃபிட்டோ அங்கே ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்கணும் தானே.
ஸோ இந்த டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம உடலை விட்டு போக நமக்கு தெரியாது. நமக்கு வந்து ஏ இந்த வாழ்க்கையே பிடிக்கலடா அப்படின்னு சொல்லி நம்ம போயிடலாமா அப்படின்னா நமக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. இந்த உடலை விட்டு போகிறது அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளில் இருந்தும் அங்கெல்லாம் பாஞ்சிக்கிட்டு இருக்கிற சக்தியை சுருட்டி எடுத்துக்கிட்டு வெளியே போகணும். கடைசி மூணு நாள் இண்டிகேஷன் வருது. அந்த மூணு நாள் இண்டிகேஷனுக்கு அப்புறம் முழுமையாக இந்த உடல்ல இருந்து வெளியே போக முடியும். இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த உடல் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸான ஸ்ட்ரக்சர். ஆனால் இது வந்து உயிரோட்டமாக இருக்கணும்னா இந்த உயிர் ரொம்ப முக்கியம். இதுக்குள்ளார ஓடிட்டு இருக்கிற சக்திகள் ரொம்ப முக்கியம். இந்த உடலையும் சக்தியையும் பைண்ட் பண்றது, கட்டி போடுறதுக்கு எதை யூஸ் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? மூச்சு காத்தை உபயோகப்படுத்தியிருக்காங்க. இந்த மூச்சு காத்தை வச்சு தான் இந்த உயிரையும் இந்த உடலையும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க, ஒரு சுருக்கு முடிச்சு மாதிரி. இந்த மூச்சு காத்தை நம்ம சரியா கண்ட்ரோல் பண்ணி, ஓகே நான் இப்போ இந்த உடலை விட்டு போகணும் அப்படின்ற ஒரு நேரம் வரும்போது இந்த மூச்சு காத்தை லேசாக அவுத்து விட்டோம்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளில் இருந்தும் அப்படியே அழகாக வெளியே வந்து இந்த உடலை விட்டு போயிட முடியும். ஆனால் அப்பேற்பட்ட குவாலிட்டி இன்னைக்கு யாருக்கிட்டையும் கிடையாது. அதுவும் பணம் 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 சம்பாதிச்சா அப்படி இருப்பேன், பணம் சம்பாதிச்சா அது வந்துருச்சுன்னா சந்தோஷமா இருப்பேன், இது வந்துருச்சுன்னா சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிறோம் பாருங்க. நமக்கு எப்போ வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும்? எப்போ வந்து நம்ம உக்காந்து இந்த டெக்னிக்கை கற்றுக்க போகிறோம்? வாய்ப்பே கிடையாது. அப்போ என்ன ஆகுது? கோடியில் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் அப்படி இந்த மாதிரி எக்ஸப்ஷனலாக அவர் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு இருப்பார். மற்றவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த உடலோட ரொம்ப பைண்ட் பண்ணிக்குவாங்க. நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாம் அப்படின்னு உடல்லையும் உயிரையும் ஒன்னா ஒன்னா மாற்றி ரெண்டையும் பிரிக்க முடியாத மாதிரி இதாயிடும். ஆனால் அவருடைய டைம் வந்துருச்சு. இல்லை டைம் வர்றதுக்கு முன்னாலேயே ஏதோ ஒரு பார்ட்டு கேன்சல் ஆகி போச்சு, டிஸ்இன்ஃபெக்ட் ஆகி போச்சு. அப்போ இந்த உடலை விட்டு போகும்போது இறந்துருவார். ஃபிசிக்கலாக அவருடைய பாடி என்ன ஆயிடும்னா இன்ஆக்டிவ் ஆகிடும், வேலை செய்யாது, இறந்துருவாங்க, இறந்தாச்சு அப்படின்னு டிக்ளேர் பண்ணியாச்சு. ஆனால் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளில் இருக்கிற உயிரோட்டம் எல்லாமே வெளியே போகுதா அப்படின்னா போகாது. இது ரொம்ப ரொம்ப கொடுமை, படு பயங்கரமான கொடுமை. ஏன்னா இந்த உடல்ல இருந்து முழுசா வெளியே போயிட்டோம்னா கூட அப்படியே சுத்திக்கிட்டு தெரியலாம். ஆனா பாதி உயிர் வெளியே, பாதி உயிர் இன்னும் உடலுக்குள்ளாரியே சிக்கிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அதுக்கு சில ப்ராசஸ் கண்டுபிடிச்சாங்க. அந்த ப்ராசஸ் தான் என்னன்னா சடங்குகள்.
முதல் நாளில் வந்து கொண்டு போய் புதைக்கிறோம், இல்லை எரிக்கிறோம், அதுக்கப்புறம் போய் பால் ஊற்றிட்டு வரோம். அல்டிமேட்டாக என்னன்னா அந்த உயிரை பற்றி நிறைய உயிர்கள் நினைக்கணும், நினைச்சுக்கிட்டே இருக்கும். ரொம்ப சிம்பிள். இந்த ப்ராசஸ் எல்லாமே ஒரு விதமாக ஃபிசிக்கலாக உபயோகம் ஆனாலும் ஆக்சுவல் என்னன்னா அந்த இறந்தவரை பற்றி எந்த அளவுக்கு அதிகமான உயிரினங்கள் அவர் நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் சீக்கிரமாக அந்த பாடியிலிருந்து முழுமையாக வெளியே போயிட முடியும். இல்லைன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். எப்படின்னா ஒரு காத்தே வராத இடத்துல நம்மளை போய் உட்கார வச்சுட்டாங்க, வெயில பொழந்து கட்டுது, எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு ஃபீல் என்ன ஆகும்னா இந்த உயிர் நம்ம நினைக்கிறோம் இறந்துட்டா பிரச்சனை இல்லை அப்படின்னு, அப்படி கிடையாது. இந்த உடல்ல இருந்து எல்லா நாடிகள்ல இருந்தும் சக்தியை பிரிக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். அதுக்கு ரொம்ப டைம் ஆகும். சில டைம்ல இந்த உடல்ல புழுவா மாறி ஃபுல்லா செல்லரிச்சு எலும்பா மாறுற வரைக்கும் கூட உடல்ல இருந்து உயிர் பிரிய முடியாம போயிடும். அதனால தான் நீ பணத்தை மட்டும் சம்பாதிக்காத, நாலு ஆளுங்களை சம்பாதிச்சு வை. நீ இறந்துட்டீன்னா ஐயோ அவர் இறந்துட்டாரா அப்படின்ற ஃபீல் பண்ற மாதிரியான ஒரு நாலு பேரை கிரியேட் பண்ணு. ஏன்னா அதன் மூலமாக மட்டும்தான் உனக்கு அந்த நேரத்தில் உதவி நடக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஆதி காலத்துல இருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த முட்டாள்தனத்தை பண்ணிட்டு இருக்கோம். இப்ப சொல்லுங்க, எது முட்டாள்தனம் எது புத்திசாலித்தனம்? இந்த விஷயத்தெல்லாம் ஒருத்தன் கண்டுபிடிக்கவே முடியாது. நான் வந்து கேமரா எடுத்துக்கிறேன், ஆ பார்க்கலாம் அந்த பாடி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். சரி, உடம்ப நீங்க பிரிச்சு எதையுமே பார்க்க முடியாது. அதுதான் இதுல இருக்கிற ஒண்டர். அதனாலதான் இன்னும் சொல்லியிருக்காங்க, நீ போய் ஒரு மரத்தை சுத்துற, மரத்தை நீ பார்த்துக்க. நீ ஒரு நாலு மனிதர்கள் உனக்கு இல்லையா, நாற்பது மரத்தை நீ வந்து டெய்லி தண்ணி ஊற்றி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி டெய்லி பார்த்து பேசு. ஏன்னா மரங்கள் நம்ம இல்லைனாலும் கொஞ்ச நாளைக்கு அது இருக்கும்ல. ஆனால் அதுங்களுக்கு நன்றி உணர்வு ஜாஸ்தி, நம்மளை விட மோஸ்ட் ஆக்டிவ். அது என்ன பண்ணும்னா நம்மளை நினைக்கும், அடடா ஒருத்தன் வந்தானே அவன் போயிட்டானே பாத்தியா அப்படின்னா அது நம்மளை கடைசி காலத்துல இந்த உடல்ல இருந்து பிரியிற வரைக்கும் அது நம்மளை நினைக்கும், அது நமக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இதை தான் ஆதி காலத்துல இருந்து மரத்தை போய் சுத்துங்க, மரத்தை கும்பிடுங்க, தெய்வமா நினைங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு வைஃபை டிவைஸ்ன்னு சொல்றோம். வைஃபை டிவைஸ் இதுலோன்னு இருக்குது, அதை இங்கே வச்சுட்டோம்னா ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்ம எத்தனை கம்ப்யூட்டர் வேணாலும் கனெக்ட் பண்ணி ஆப்ரேட் பண்ணிக்கிறோம். ஒரு சின்ன டிவைஸ், உயிர் இல்லாத டிவைஸ், ஒரு பிளாஸ்டிக். நம்ம தான் அதுக்குள்ளார ஒரு சர்க்கியூட்டை உருவாக்கி அதுக்கு வைஃபை அப்படிங்கிற ஆக்டிவிட்டியை கொடுத்துருக்கோம். ஆனால் இவ்வளோ பெரிய மரம் உயிரோட்டமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், சாயந்தரம் ஆனால் தூங்குது. அப்படியே போனீங்கன்னா அந்த இலையெல்லாம் அப்படியே லூஸ் ஆகிட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்கும். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு அப்பா வாங்கப்பா சூரியனே வாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். மழை வந்துச்சுன்னா ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணும், காற்றடிச்சதுன்னா ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணும். இவ்வளவு இன்டெலிஜென்ட்டாக பிஹேவ் பண்ணுற ஒரு மரம் எவ்வளவு ஏரியாவை அஃபெக்ட் பண்ணும், எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டாக இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். முட்டாள்தனமாக உக்காந்துட்டு வைஃபை பெருசு மரம் சின்னதுன்னு நம்ம நினைக்கிறத விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஸோ இதை தான் நம்ம ஆதி காலத்துலேருந்து நீங்கள் கோயிலுக்கு போங்க, அங்கே அரச மரத்து பிள்ளையாரை பாருங்க, ஆலமரத்து பிள்ளையாரை பாருங்கன்னு சொல்கிறதுக்கெலாம் காரணம் என்னென்னா, பிள்ளையாரும் முக்கியம்தான். ஏன்னா அது வந்து ஒரு விதமான ஸ்பெஷல் ப்ராசஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம், வெறும் கல்லை வைக்கல. அதே மாதிரி அங்கே இருக்கிற மரம் அதை விட முக்கியம். அந்த மரம் நம்மளை ஞாபகம் வச்சுக்கும். ஒருவேளை நம்ம இந்த உடல்லேருந்து வெளியே போயிட்டோம்னா நம்மளை அது நினைக்கும். அது நினைக்கிறதன் மூலமாக நிச்சயமாக நமக்கு ஒரு சில உதவிகள் கிடைக்கும். ஸோ இப்போ என்ன நம்ம சடங்குகள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். சார் இது ஒரு முட்டாள்தனமாகவே இருந்துட்டு போகுதுங்க சார், இதெல்லாம் கேட்கறதுக்கு நான் என்னடா முட்டாள்தனமாக இல்லை இருந்துட்டு போகுது. ஒரே ஒரு கேள்வி தான், இதனால் நமக்கு என்ன லாஸ்? ஒரு மரத்தை பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கிங்கன்னு சொல்கிறாங்க, அது என்றைக்குமே நம்மளை ஏமாற்ற போகிறதில்ல, நம்மகிட்ட பொய் சொல்ல போகிறதில்ல, நமக்கு காற்றை கொடுக்குது. அது கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுல என்ன முட்டாள்தனம் இருக்க போகுது சொல்லுங்க? நம்ம நாலு பேர் கூட ஃப்ரெண்ட், டே நீ என்னவோ சண்டை போட்டுக்கோ, ஆனால் எவன் கூடயும் பர்மனண்ட்டாக நீ வந்து ஒரு எதிரியாக மா பார்க்காத அப்படின்னு சொல்றதுல என்ன ஒரு முட்டாள்தனம் இருக்க போகுது? சரிப்பா, உனக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு, அந்த கருத்து வேறுபாடை நம்ம தூக்கி போட்டுடலாம், நம்ம எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு போயிட்டோம்னா அவன் நமக்கு கடைசி வரைக்கும் இருப்பான்ல. இதில் என்ன முட்டாள்தனமாக இருக்க போகுது? நீ வந்து மோசம் நான் வந்து மோசம்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அடித்து பிடிச்சிட்டு எல்லாத்தையும் மறந்து கடைசியாக சாகும்போது அவன் செத்தானா இல் உயிரோடு இருக்கிறானான்னு எவனுமே கவலைப்படாத நிலைமையில இருந்தோம் அப்படின்னம்னா அதில் என்ன ஒரு பெரிய டெக்னாலஜியை நம்ம கண்டுபிடிச்சிட போகிறோம்? அதுக்கு நம்ம முட்டாளாகவே இருந்துட்டு போகலாமே. ஸோ இதுதான் இந்து மத சடங்குகள். இறந்த பின்னால் ஏன் இவ்வளவு சடங்குகள் பண்ணுறாங்கன்னா, கூடி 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 அந்த இறந்தவனை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்க இருக்க அந்த உடலை விட்டு வெளியே போகாத சக்திகளும் வெளியே ஈஸியாக போகும். அவ்வளவுதான்.
எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.